அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் வழியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. ஹாரூன் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஹாரூன் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் அண்ணன் ஆவார்கள். மூன்று ஆண்டுகள் மூத்தவர். அல்லாஹ் தஆலா மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு நபித்துவத்தை வழங்கி ஃபிரௌனுக்கு ஏகத்துவ அழைப்பு விடுக்கும்படி ஆணையிட்டான். ஃபிரௌன் பெரும் அழிச்சாட்டியம் செய்யக்கூடியவனாக இருந்தான். அச்சமயம் ஹாரூன் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தெளிவாகவும் விளக்கமாகவும் உறுதியாகவும் பேசும் திறன் பெற்றிருந்த காரணத்தால் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தமது அண்ணனுக்கு நபித்துவம் வழங்கிட வேண்டும் என அல்லாஹ்விடம் துஆ செய்தார்கள். துஆவை ஏற்றுக்கொண்ட அல்லாஹ் ஹாரூன் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கும் நபித்துவத்தை வழங்கினான். இருவரும் சேர்ந்து ஃபிரௌனை தீனின் பால் அழைத்தார்கள். மேலும் அவனுடைய கொடுமையிலிருந்து பனு இஸ்ராயேலை காப்பாற்றினார்கள். ஒரு சமயம் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அண்ணன் ஹாரூன் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை தமது பிரதிநிதியாக நியமித்துவிட்டு தூர் மலைக்கு அல்லாஹுடன் பேச உரையாடுவதற்காக சென்றபோது சாமிரி என்ற மந்திரவாதியின் தூண்டுதலால் பனு இஸ்ராயல்களை காளைக்கன்றை வழிபடலானார்கள். திரும்பி வந்த மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இதை கண்டு ஹாரூன் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீது பெரும் கோபம் கொண்டார்கள். ஹாரூன் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களோ, நான் எவ்வளவோ தடுத்து எடுத்து சொல்லியும் இந்த மக்கள் அதை பொருட்படுத்தாமல் என்னையே கொலை செய்ய துணிந்தனர் என்று தமது இயலாமையை கூறினார்கள். ஹாரூன் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே தம்பி மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடன் சேர்ந்து இஸ்ராயலின் நல்வழிக்காக அரும்பாடு பட்டார்கள். இவர்கள் மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னதாக வஃபாத்தானார்கள். அந்த காளை கன்று வணங்கக்கூடிய அந்த விஷயம் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த காளை கன்று பசுவா தெய்வம் பார்க்குற அந்த பழக்கம் இந்த சாமீர் என்ற நபர்கிட்ட வர்றது. எங்களை தொடாதீங்க, தீட்டு, நாங்கள் உயர்ந்தோடு சொல்றதெல்லாம் இவன் கொடுக்கப்பட்ட ஒரு சாபம். மூசா அலைஹிஸ்ஸலாம் சபிச்சிருவாங்க, உன் பக்கத்துல யாரா அவன் தொட்டா உனக்கு அரிப்பு எடுத்துருவோம் அப்படின்னு. அது அப்படியே இங்கே வந்தவங்க அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டாங்க. நாங்கள் உயர்ந்துட்டோம், தொடாதீங்க என்பதாக இவங்க அப்படியே மாற்றி இன்னைக்கு வேற கதைகளை போட்டுட்டாங்க. இரண்டாவது தலைப்பு அண்ணலாரின் அற்புதம். பத்ர் போரில் வானவர்களின் வருகை. சுழற்றும் ஓசையும் குதிரையில் யாரோ சவாரி செய்து வருகின்ற ஓசையும் இந்த அன்சாரி தோழர் கேட்டார். முன்னேறுங்கள் என்ற குரல் கேட்டு திரும்பி பார்த்தவருக்கு பேரதிர்ச்சி.
தாம் துரத்தி சென்ற முஸ்ரிக் மூக்கும் வாயும் கிழிந்த நிலையில் மல்லாக்க கிடந்தான். இந்நிகழ்ச்சியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் விவரித்த போது, ஆம், அவர்தம் தமது உதவிக்காக வந்த மூன்றாவது வானத்தின் மலக்காவார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. ஐங்கால தொழுகைகளை பேணுதல். எவர் ஐவேளை தொழுகையை நியமமாக தொழுகிறாரோ அவர் அல்லாஹுவை மறந்தவர்களின் பட்டியலில் இடம்பெற மாட்டார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். எவர் ஐவேளை தொழுகையை தொழு நியமமாக தொழுகிறாரோ அவர் அல்லாஹுவை மறந்தவர்களின் பட்டியலில் இடம்பெற மாட்டார் என பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. நாய் கழுதையின் சப்தம் கேட்டால், நீங்கள் இரவு நேரத்தில் நாய் குரைப்பதையும் கழுதை கத்துவதையும் கேட்டால் அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என ஓதிடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மேலும் ஷைத்தானை கண்டுதான் அவை சப்தமிடுகின்றன, ஆனால் நீங்கள் ஷைத்தானை பார்க்க முடியாது எனவும் கூறினார்கள். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. அடிமையை உரிமையை விட்ட நன்மை. எவர்பால் தா எவர் பால் தரும் ஒற்றம் ஓர் ஆட்டை அல்லது கடனாக கொஞ்சம் பணத்தை பிறருக்கு தருவாராயின் அல்லது பிறருக்கு வழிகாட்டுவாராயின் அவர் ஓர் அடிமையை விடுதலை செய்து நன்மையை பெறுகிறார் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆறாவது தலைப்பு ஒரு பாவத்தை பற்றி. வட்டி வாங்குவோரிடம் போர். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், நீங்கள் வட்டி வாங்குவதை விடவில்லை என்றால் அல்லாஹும் அவன் தூதரும் போரிட வருவதாக பிரகடனம் பிரகடனம் செய்து விடுங்கள். எனவே முஸ்லிம்கள் வட்டியை தவிர்த்திட வேண்டும் என சூரா பக்கராவிலே அல்லாஹ் கூறுகிறான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. நற்செயல்களுக்காக உலகத்தை விரும்புதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எவரேனும் இவ்வுலக வாழ்க்கையும் அதன் அலங்காரத்தையும் மட்டுமே நாடுபவராக இருப்பாரானால் இதிலே அவர்களுடைய செயல்களுக்குரிய பலன்கள் அவர்களுக்கு நாம் நிரப்பமாக்குவோம், அதில் எவ்வித குறைவும் ஏற்படாது. இத்தகையோருக்கு மறுமையில் நரக நெருப்பை தவிர வேறு எதுவும் இருக்காது. இதில் உலக வாழ்வில் இவர்கள் செய்த யாவும் அழிந்துவிட்டன என சூரா ஹூதிலே அல்லாஹ் மறுமையிலே காட்சியை விளக்குகிறான். எட்டாவது தலைப்பு மறுமை பற்றி. நரகவாசிகளின் உடல்நிலை. நரகத்தில் நரகவாசிகள் எந்த அளவுக்கு பருமனாக ஆக்கப்படுவார்கள் என்றால் ஒவ்வொரு காபிர்களின் காதுக்கும் தோள்பட்டைக்கும் இடையில் ஏழு ஆண்டுகள் வரை நடந்து செல்லும் தூரம் இருக்கும். அவர்களின் தோல் எழுபது கைகளின் அளவுக்கு தடிப்பமாக இருக்கும். அவர்களின் தாடை உஹது மலை அளவுக்கு இருக்கும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபி வரி மருத்துவம். தலை மற்றும் கால் வலிக்கான மருத்துவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் யாராவது தலைவலிப்பதாக முறையிட்டால் ரத்தம் குத்தி எடுக்குமாறு, அதாவது ஹிஜாமா செய்யுமாறு எனும் கால் வலிப்பதாக முறையிட்டால் மருதாணி இடுமாறும் கூறுவார்கள். பத்தாவது தலைப்பு அன்னலாரின் அறிவுரை. நீங்கள் மறுமையில் உங்களின் தந்தை மற்றும் தாதாவின் பெயரால் அழைக்கப்படுவீர்கள், அதனால் அழகிய பெயரை வைத்திடுங்கள் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள்.
வல்ல அல்லாஹ் எந்த நலவை கேட்டோமோ அதை செய்யக்கூடிய பாக்கியத்தையும், எதை விட்டு அல்லாஹ் நம்மளை தவிர்த்திருக்குமாறு ஏவுகிறானோ அதை விட்டு தவிர்த்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.